குபேரலட்சுமி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
பெண் காவலர்களை அவதூறா பேசின குற்றத்திற்காக சவுக்கு சங்கரை சில நாட்களுக்கு முன்னாடி கைது செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில யூடியூபர்களை கட்டுப்படுத்தக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு அதிரடி காட்டியிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம். லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரியா பணியாற்றி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டெலிபோன் உரையாடல் கசிஞ்ச விவகாரத்துல முதல் முறையா கைது செய்யப்பட்டவர் தான் சவுக்கு சங்கர். இந்த விவகாரத்துக்கு பின்னாடி யூடியூப் நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு சில அரசியல் நிர்வாகிகளை பத்தியும் போலீஸ் அதிகாரிகளை பத்தியும் அரசு ஊழியர்களை பத்தியும் கடுமையா விமர்சனம் முன் வச்சாரு சவுக்கு சங்கர். இவர் பேசக்கூடிய நிறைய விஷயங்கள் சர்ச்சையையும் பெரும் கண்டனத்தையும் ஏற்படுத்துச்சு. அந்த வகையில சமீபத்துல காவல்துறை அதிகாரிகள் பத்தியும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறா பேசி கடுமையான கண்டனத்தை பெற்றாரு சவுக்கு சங்கர். சோ இதை வச்சு கோவை சைபர் கிரைம் போலீசார் தனியார் விடுதியில தங்கியிருந்த சவுக்கு சங்கரை அதிரடியா கைது செஞ்சாங்க. அவதூறா பேசின வழக்குல கைதான சவுக்கு சங்கரோட வாகனத்துல கஞ்சா பொட்டலம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி அவர் மீது கஞ்சா வழக்கும் பதிவு செய்யப்பட்டுச்சு. அதுபோக தமிழ்நாட்டுல பல்வேறு பகுதிகளில் சவுக்கு சங்கர் மீது பெண் காவலர்களும் பத்திரிகையாளர்கள் அப்படின்னு பலரும் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில யூடியூபர்களை கட்டுப்படுத்த வேண்டிய சரியான நேரம் இதுதான் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. யூடியூப்ல அவதூறான கருத்துக்களை பேச தூண்டுபவர்கள் தான் முதல் எதிரி அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கருத்து சொல்லியிருக்காங்க. அதன்படி சவுக்கு சங்கர் சர்ச்சைக்குரிய வகையில பேசின வீடியோக்களை ஒரு குறிப்பிட்ட சேனல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதனால அந்த சேனலோட உரிமையாளர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படணும், இந்த வழக்கு தொடர்பா என்னையும் கைது செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த யூடியூப் நிர்வாகத்தை சேர்ந்த ஒருத்தர் முன்ஜாமீன் கேட்டு மனு கொடுத்திருந்திருக்காரு. இந்த நிலையில இதை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதிகள் யூடியூப் சேனல்கள் தேவையில்லாத சில கருத்துக்களை வெளியிடுறதாகவும் இப்படியான சேனல்களை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுக்க வர்றவங்களை விட நேர்காணல் எடுக்கிறவங்க தான் மோசமான கேள்விகளை கேட்டு சர்ச்சைக்குரிய பதிலை வரவழைச்சு அவதூறு ஏற்படுத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேர்காணலுக்கு வர்றவங்க கூறக்கூடிய சில சர்ச்சையான பதில்கள் அது மூலமா அவங்க குற்றவாளி அப்படின்னா அப்போ அந்த பதிலை எதிர்பார்த்து கேள்வியை கேட்கக்கூடியவங்களும் குற்றவாளி தான் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்து மூலமா கான்ட்ரவர்சியான கொஸ்டின்ஸ் கேட்கக்கூடிய நிறைய யூடியூபர்களும் பதட்டத்துல இருக்காங்க.
குபேரலட்சுமி அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.